அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த Indiya kural அடிக்கடி இடைவெளி விடுவதால் தான் மக்கள் இதில் வந்து ரொம்ப கவனம் செலுத்தாமல் போகிறாங்கங்கிறது எங்களுடைய நினைப்பு. அதனால் இனி தொடர்ந்து உங்களுக்கு பல தகவல்களை தொடர்ந்து தரணும். மட்டுமல்ல, உள்நாட்டு விஷயமா இருந்தாலும் வெளிநாட்டு விஷயமா இருந்தாலும் சர்வதேச விஷயமா இருந்தாலும் சிறிதளவையாவது மேல்நோட்டமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்கிறோம். அதனால் இனி தொடர்ந்து பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் விரும்புகிறோம். சரி, இப்போது நம்ம விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு நம்ம இதில் எல்லாத்தையும் அலச போகிறோம். அதான உள்நாட்டு நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள், சின்ன சின்ன சம்பவங்கள், அது இல்லாமல் வெளிநாட்டில் உள்ள நிகழ்வுகள் எல்லாத்தையும் வந்து ஒரு ஓரளவு மேலோட்டமாக பார்க்கணும். நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை சீர்திருத்தி நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல நோட்டத்தோட போக போகணும். நாட்டு நடப்பு என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அதுதான் இதோட உத்தேசமே தவிர அலசி ஆராயிறதெல்லாம் இந்த பதிவில் கிடையாது அப்படிங்கிறது தான் பொதுவாகவே இந்த சேனலுடைய நோக்கம். அதுதான் உங்களுக்கு நம்ம உலக நடப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு செயல்படணுங்கிறது தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கள்ளக்காதல் பற்றி தான். அதாவது சமீபத்தில் ஒரு நபர் வந்து, அதாவது ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி க தன்னுடைய மனைவியையும் அவனுடைய கள்ளக்காதலனுடைய தலையையும் வெட்டி ஒரு பையில போட்டு எடுத்துகிட்டு போனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் ஜெயிலுக்கு போயிருக்கார், சேலம் ஜெயிலுக்கு. பிறகு அங்கேருந்து காவல் நிலையத்துக்கு தெரிவிக்கப்பட்டு காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போனது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு பையில ரெண்டு தலையும் தூக்கிட்டு போகிறது. யோசிச்சு பாருங்க, அவர் செஞ்சது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே அவர் ஒரு வீர திருமகன், வீர ஆம்பளை, அப்படிதான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கலாம், அது சரியா இருக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அந்த பொம்பளை செஞ்ச தப்பு, அவருடைய தொடர்பு வச்சுக்கிட்ட அந்த ஆம்பளை செஞ்ச தப்பு, அவங்க ரெண்டு பேரும் செஞ்ச தப்புக்கு இவர் இன்னி காலம் ஃபுழுதா ஜெயிலில் இருக்க வேண்டியிருக்கு. ஒன்று. சரி, இவங்க ரெண்டு இவங்க மூணு பேரும் இவர் அதானது அவங்க ரெண்டு பேரும் உணர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டாங்க. இவரும் உணர்ச்சி வசப்பட்டு இவரும் அதுக்கு அடிமையாகி அவரை கொலை பண்ணிட்டாங்க. சரி, இது எந்த பாவமும் அறியாத இவங்களுடைய மூணு பிள்ளைங்க இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது மூணு மூணு பொம்பளை பிள்ளைங்க. இந்த மூணு பொம்பளை பிள்ளைங்களை பற்றி யாராவது யோசிச்சு பார்த்தாங்களா? இனி இந்த பிள்ளைங்களுடைய நிலைமை என்னது? அப்பா ஜெயிலில், அம்மா ஏற்கனவே இறந்தாச்சு. அது எப்படி இறந்தாங்க? அப்பா எதுக்கு ஜெயிலுக்கு போனாருங்கிறது ஒரு கேள்வி. அது கூட சரி ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி இருந்தால் கூட இவங்க இனி அடுத்தவங்களுடைய ஒரு ஆதரவோடு தானே வாழணும். தெரிஞ்சவங்க ஆதரவோடு இருக்கிற வரைக்கும் இதுக்கெல்லாம் சின்ன சின்ன தவறுகள் செய்யும்போது கூட எப்படி இது பண்ணுவாங்க? அடுத்து இவங்களுடைய வாழ்வாதாரம் என்னது? எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க போறாங்க? ஒருவேளை அந்த நபர் நினைச்சிருந்தா, ஒருவேளை உனக்கு அவங்கள பிடிச்சிருக்கா, நீங்க அவங்க கூட பேருன்னு அனுப்பி வச்சிருக்கலாம். ஊரையும் எல்லாரையும் கூட்டி நாரடிச்சு அவங்கள அனுப்பி வச்சிருக்கலாம். இல்லைன்னா போலீஸில் வீடு வீடியோவோ ஏதோ எடுத்து, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனில் புகாரோ, இல்லைன்னா வேண்டப்பட்ட நம்பிக்கையான நபர்களை கூட்டிகிட்டு வந்து அது ஒரு வீடியோ ஆதாரமாக எடுத்து அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு நிற்கிறதோ, அவன் வீட்டுக்குள்ளே வர்றதையோ எதையாவது வீடியோ எடுத்து ஒரு ஆதாரத்தை கொடுத்து அவனை வந்து அவங்க கூட சேர்த்து வைக்கவோ அவன் அந்த வீட்டை விட்டு வெளியேற்றவோ செஞ்சுருக்கலாம். இப்போ என்ன நடந்திருக்கு? அவங்க ரெண்டு பேரும் செஞ்ச தப்புக்கு இவங்க ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்குது, இந்த பிள்ளைங்க அனாதையாக நிற்க வேண்டியிருக்கு. சரி, இந்த கள்ளக்காதலுக்கு அடிப்படை காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மொபைல் போன்கள் ஒரு முக்கிய முக்கிய பங்கு வகிக்கிறதா சொல்கிறாங்க.
மட்டும் இல்லை, இன்னைக்கு இவங்களுக்கு நம்ம வீட்டுக்காரன் பொண்டாட்டியும் பிள்ளைங்களையும் நல்லா வச்சுருக்கணும், பத்திரமா வச்சுருக்கணும்னு ஆம்பளைங்க ஓடுற ஓட்டத்தில் சம்டைமில் குடும்பத்தில் பார்க்குறதுக்கோ திரும்பி பார்க்குறதுக்கோ அவங்கள ஒழுங்காக கவனிக்கிறதுக்கோ இவங்களுக்கு முடியாமல் போகிறது கூட ஒரு காரணமாக சொல்லப்படுது. அதனால் இவங்க வந்து வேலைக்கோ அதுக்கு இதுக்கோ போனால் பரவாயில்ல, இவங்க என்னடான்னா பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்புறதும் பிள்ளைங்களை பள்ளியிலேருந்து கூட்டிகிட்டு வர்றதுமே ஒரு பெரிய வேலையாக இன்னைக்குள்ள காலகட்டத்தில் இருக்குது. முன்னுக்கெல்லாம் பள்ளிக்கு போனியாடா, மணி ஒன்பது ஊதியாச்சு இல்லை, போகலையா, இன்னும் அஞ்சு மணி ஆயிடுச்சு இல்லை, பிள்ளைய காணலையே அப்படின்னு எல்லாம் தான் இருந்தாங்களே ஒழிய கொண்டு வந்து விடுறது கொண்டு வந்து கூட்டிகிட்டு வர்றது எல்லாம் வந்து அந்த காலத்தில் நடக்காத ஒரு விஷயம். காரணம் வயிற்றுப்பாட்டுக்கு ஓட்டு ஓடிட்டு இருந்த காலகட்டம். அதனால் அதெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தது. இன்றைக்கி என்னடான்னா இவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்து பெரும்பாலான பொம்பளை பிள்ளைங்க இல்லைன்னா பொம்பளைங்க மொபைல் ஃபோன்களில் அதிகம் பேசுகிறதும் இப்படிப்பட்ட கள்ளக்காதலும் மட்டுமல்ல, இன்டர்நெட் சர்வசாதாரணமாக கிடைக்கிறதுனால வர்ற ஃபோன் வீடியோஸ், அதானது பாலியல் பாலியல் வீடியோக்கள் கூட இவங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் தூண்டுறதுனாலையும் பல பிரச்சனைகள் நடக்குது. முன்னுக்கு ஒரு ஆம்பளை வந்து ஒரு பொம்பளையோட உடம்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கணும். இல்லை திருட்டுத்தனமாக தெரிஞ்சால் கூட ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்க முடியும். அதில் ஒரு படம் கூட ஒழுங்காக எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, வீடியோவே பக்காவாக எல்லா குழந்தைங்களுக்கு கூட கிடைக்கிற மாதிரி நிலைமையில் இருக்கும்போது அவனுக்கு உணர்ச்சிகளும் தூண்டப்படுறதும் ஒரு காரணம். இதுக்கெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதையெல்லாம் பேன் செய்யணுமே, பேன் செய்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்குமே அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயம் நடக்காது. எப்பவுமே எல்லாம் இருக்கும். ஆனால் எல்லாம் இருக்கும்போது அதன் மத்தியிலும் நம்ம மனசை கட்டுப்படுத்தி வாழ்கிறது எப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய கலாச்சாரம். அதுக்கு தான் இந்த யோகா போன்ற பல கலாச்சார அமைப்புகளை எல்லாம் கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிடுறது, அதை செஞ்சால் பாவம், இது செஞ்சால் பாவம், அதை கும்பிடணும் இதை கும்பிடணும்னு எல்லாம் சொல்லி தந்து மனசை ஒருநிலைப்படுத்தி நம்மை சுற்றி நல்லவையும் கெட்டவையும் இருக்குது, அதில் நல்லவைகளை எடுத்துக்கிட்டு முன்னாடி போகணும். சின்ன சின்ன உணர்ச்சி வசப்பட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு அடிமையாகி ஸோ வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையும் கெடுத்து அவங்களுடைய வாழ்க்கையும் கெடுக்கக்கூடாது. இப்போ அந்த இறந்த அவர் தலைவெட்டி எடுத்த குடும்பத்தில் உள்ள அந்த அந்த நபருடைய மனைவி பிள்ளைங்களும் இப்போ அனாதையாக நிற்கிறாங்க. இப்போ ரெண்டு குடும்பம் சிதஞ்சிருச்சு, ரெண்டு பேர் உயிர் பலி ஆயிட்டாங்க. ஒரு ஆளோட வாழ்க்கை சத்தியநாசம் ஆயிடுச்சு, அவர் ஜெயிலில் தான் படுத்துக்கணும். மூணு பிள்ளைங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு. இப்படி பல கேள்விக்குறிகளை உருவாக்குனது ஒரே ஒரு கள்ளக்காதல்னால. அதாவது கொஞ்ச நேர சுகத்துக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் உணர்ச்சிவசப்பட்டதோட விளைவு எந்தளவு பெரிய சிக்கலை உருவாக்கிச்சிச்சு. மட்டுமில்லை, இதே மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும் வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்தால் கூட அதை எப்படி கையாளணும் என்கிறது கூட நம்ம ஒவ்வொருவரும் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அவசரப்பட்டு கையாளும் போது நம்ம மட்டும் இல்லை, நம்மளை நம்பி இருக்கிற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையும் கூட நம்மளால் பாதுகாக்க முடியாமல் நம்ம நடுத்தருவில் நிற்பேங்கிறத மறந்துடக்கூடாது.